ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு திருப்பூர்ல எல்லா ஏரியாலயுமே இருக்குது. அடுத்து பாருங்க, அக்கௌண்டன்ட் இருப்பீங்க. இப்ப அக்கௌண்டன்ட்டுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா பிராண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற நிறுவனம் அனுப்பர்பாளையத்துல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அவனாசி ரோட்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்கை நிட் பிரிண்டர்ஸ் அருள்புரம் பள்ளர் ரோடு அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கிளாசிக் கலர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. இது அவனாசி ரோடு சீனிவாசா தேட்டர் கிட்ட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து குளோபர் கான்செப்ட்னு சொல்லி மங்கள ரோட்ல மங்களத்துல பதினேழாயிரத்துல இருபத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிஎன் ரோடு சாந்தி தேட்டர் கிட்ட மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க. கேயூ கார்மெண்ட்ஸ் சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பங்களா ஸ்டாப்ல இருக்கு. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. வெளியூர்ல இருந்து தங்குற இடத்தோட வந்தாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதெல்லாம் அக்கௌண்டன்ட் ஃபீமேல்.